ஆண்டவரும் இரட்சகரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அடுத்தது என்ன என்ற இந்த நிகழ்ச்சி நாம் கடந்து போவதற்கு முன்பதாக அந்த வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 90ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். எங்கள் ஆயுசு நாட்கள் 70 வருஷம், பலத்தின் மிகுதியாய் 80 வருஷமாய் இருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமே. அது சீக்கிரமாய் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. இந்த சங்கீதத்தை எழுதின மோசே சொல்லுகிறார். மோசேயின் ஜெபம் என்று இதுக்கு தலைப்பு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. மோசேயோட ஆயுசு நாட்கள் 120 வருஷம். அவர் 80 வருடத்தில் தான் ஊழியம் தொடங்கினார். 40 ஆண்டுகள் எகிப்தில இருந்தார். 40 ஆண்டுகள் மீதியான் தேசத்துல எத்திரோ தன்னுடைய மாமனாரோட ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தார். அதற்கு பிற்பாடு 80வது வயதில தான் அவர் ஊழியத்துக்கு வருகிறார். அதற்கு பிற்பாடு 40 ஆண்டுகள் ஊழியம் செய்து 120வது வயதுல மரித்தார் என்று வேதம் நமக்கு சொல்லி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இவர் எழுதினது தன்னை குறித்து அல்ல. அவர் எழுதின காரியம் வருகின்ற காரியங்களை குறித்து ஒரு தீர்க்க தரிசனமாய், மோசே ஒரு தீர்க்க தரிசியாய் இருந்தபடியால் வரும் காரியங்களை குறித்து எழுதியிருக்கிறார். அந்த 70 வருஷம் பலத்தின் மிகுதியாக 80 வருஷம், அதை குறித்து தான் இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிறோம். அப்போ அதற்கு பிற்பாடு பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து பிறந்து 70 ஆண்டுகளுக்கு பிற்பாடு அந்த இஸ்ரவேல் என்ற தேசமே வரைபடத்திலிருந்து நீக்கப்பட்டது. அவர்கள் எங்கும் சிதறி பல இடங்களுக்கு அவர்கள் கடந்து போய்விட்டார்கள். அதே போல எரேமியா காலத்தில் எரேமியா தீர்க்கதரிசியாக இருந்த பொழுது நேபுகாத்நேச்சார் பாபிலோன் தேசத்து ராஜாவாக இருந்த காலகட்டத்திலே எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நீங்கள் தேவனுக்கு பயப்படாமலும் துணிகரமாய் பாவம் செய்து பாகால்களை வணங்கி தேவாலயத்துல தீட்டானதை கொண்டு வந்து அசுத்தமானதை கொண்டு வந்து அருவருப்பான காரியங்களை நிறைவேற்றினபடியால் தேவன் உங்களை பாபிலோன் தேசத்துல 70 ஆண்டுகள் அடிமைகளாக கொண்டு செல்வார் என்று அந்த வார்த்தை சொல்லப்பட்டது. அப்போ இவர் வார்த்தை விசுவாசிக்கவில்லை. அதற்கு பிற்பாடு யுத்தம் நடந்தது. நேபுகாத்நேச்சார் காலத்துல 70 ஆண்டுகள் அவர்களை அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்டார்கள். அப்படி கொண்டு செல்லப்பட்ட பொழுது அதுல தானியேல், சாத்ராக், மேசாக், ஆபேத் நேகோ என்பவர்களும் அடங்குவார்கள். அந்த காலகட்டங்கள் வரும் பொழுது அதை நேர காலங்களை கணித்து எரேமியா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்தை வாசிக்கிறார். தானியேல் 9:2 வாசிக்கும் பொழுது, தானியேல் ஆகிய நான் எருசலேமின் பாழ்கடிப்புகள் நிறைவேறி தீர 70 வருஷம் செல்லும் என்று கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியோடு சொல்லிய வருஷங்களின் தொகையை புத்தகங்களால் அறிந்து கொண்டேன். இவர் அந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கிறார். அதை வாசிக்கும் போது 70 ஆண்டுகள் அடிமைகளாக இருப்பீர்கள். அப்ப இந்த 70வது ஆண்டு அவர்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அதற்காக அவர் வேண்டுதல் செய்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, அதே போலதான் அந்த 70 ஆண்டுகளுக்கு பிற்பாடு அவருக்கு ஒரு விடுதலை கிடைத்தது. இயேசு கிறிஸ்து உயிரோடு இருந்த நாட்களிலே அந்த கிபி 70, அந்த 70 ஆண்டுகளும் அது சபையோட காலமாய் இருந்தது. அந்த 70 ஆண்டுகளிலே அந்த இஸ்ரவேல் என்ற தேசம் இல்லாமல் போய்விட்டது. அதற்கு பிற்பாடு 1850 வருடங்கள் சுமார் இஸ்ரவேல் என்ற ஒரு தேசம் இல்லை. மறுபடியும் 1948ஆம் வருஷம் மே மாசம் 14ஆம் தேதியில அந்த இஸ்ரவேல் என்ற தேசம் மறுபடியும் உருவானது. அப்ப 70 ஆண்டுகளும் கொஞ்சம் சுமூகமாக இருந்தது போலதான் இருந்தது. இன்றைக்கு கிட்டத்தட்ட 76, 77 வருடங்கள் ஆகிவிட்டது. அதற்கு பிற்பாடு இன்றைக்கு பார்க்கும் பொழுது அது பல யுத்தங்களும் பல போராட்டங்களையும் அதை சந்தித்துக் கொண்டு வருகிறது. ஏனென்றால் உங்கள் பலத்தின் மிகுதியால், ஆண்டவர் சொல்ல உங்கள் பலத்தின் மிகுதியா என்பதாக இருக்கலாம். அப்ப நம்மளோட காரியங்களை பார்க்கும் பொழுது ஒருவேளை இன்னைக்கு இஸ்ரவேல் தேசம் காக்கப்படுவது தன்னுடைய யுத்தத்தையும் அதே போல அயன் டோம் என்று சொல்லப்பட்ட அந்த தேசத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயத்துக்குள்ளாக அவர்கள் வைத்திருக்கிற வெப்பன்ஸ் எல்லாம் வைத்திருக்கிறாங்க. தன்னுடைய பலத்தினால்தான் இன்றைக்கு காத்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த தேசம் இன்றைக்கும் பல போராட்டங்களை சந்தித்துக் கொண்டு இருக்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்பொழுது இந்த தீர்க்க தரிசனம் என்பது எதை குறித்து சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால், இஸ்ரவேல் தேசம் மறுபடியும் அது வரும் என்றும் அதற்கு பிற்பாடு 70 ஆண்டுகள் ஒரு சுமூகமான சூழல் இருந்தது. இனிமேல் நடக்கிற நாட்கள் எல்லாம் போராட்டம், பிரச்சனைகள், யுத்தங்கள், யுத்தங்களின் செய்திகள், ஏனென்றால் பல காரியங்கள் இனி நடைபெறும். அதையெல்லாம் மேற்கொள்ள வேண்டும் என்றால் அவர்கள் இஸ்ரவேல் தேசத்துக்கு ஒரு அவங்களுடைய பாதுகாப்பு, அவங்களுடைய பலன், அதை வைத்து தான் பாதுகாத்துக் கொள்ள முடியும். அப்படி பார்க்கும் பொழுது நாம் ஆண்டவரோட வருகையின் இறுதி காலத்து கட்டத்துக்குள்ளாக நாம் வந்துவிட்டோம். இனி காலம் செல்லாது. ஒருவேளை இதெல்லாம் நாம் கணித்து தான் வைத்திருக்கிறோமே தவிர இது இதுதான் தீர்வு என்பதல்ல. ஆனால் அதோட முடிவை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். அதே போல அங்க இருக்கிற டெம்பிள், அந்த டெம்பிளோட காரியங்கள் இனி என்ன ஆகும் தெரியாது. அதுதான் மோரியா மலையில ஈசாக்கை பலி செலுத்தின இடம். அது எருசலேம் தேவாலயம் இருந்த இடம். அதற்கு பிற்பாடு அடிக்கப்பட்டு 500 ஆண்டுகளுக்கு முன்பதாக அது மறுபடியும் அந்த இடத்துல கட்டடம் கட்டி இருக்கார்கள். இப்ப எல்லாம் அதை போக்கஸ் பண்ணி தான் நடக்கிறது. ஏன் அந்த இடத்தை முக்கியமாக நாம் பார்க்கிறோம் தெரியுங்களா? அந்த இடம் மிக முக்கியமானது. எருசலேமுக்கு அங்க தேவாலயம் கட்டப்பட வேண்டும் என்பது அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது வேதம் எழுதின தீர்க்க தரிசனம், இது நடந்துதான் தீரும். ஆனால் இது நடக்கிறதற்கும் இயேசு கிறிஸ்துவோட வருகைக்கு சம்பந்தம் உண்டு.
அதற்கு முன்பதாக தேவன் ஒரு எழுப்புதலை தேவன் தேசத்துல கட்டளையிட போகிறார். அதற்காகத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த 70 வருஷங்கள் இனி 80 வருஷம் ஆக போகிறது. இனி காலம் செல்லாது. ஆண்டவர் சமூகத்துல நம்மளை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். இந்த தீர்க்க தரிசனத்தை அறிந்து கொள்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கிருபையுள்ள எங்கள் நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்றது 70 வருஷம் 80 வருஷம் என்பதை அன்றது சங்கீத பகுதியை எடுத்து நாங்கள் தியானித்தோம். ஆண்டவரே, உம்முடைய வருகைக்கு எங்களை தகுதியாக்கும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென்.